தெஹிவளையில் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடந்து அதிலே வர்த்தகர் ஒருவர் கொல்லப்பட்டிருந்தார். அந்த சம்பவம் தொடர்பாக மேலதிகமாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. என்னன்னு சொன்னா, இரண்டு பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான போட்டியில தான் இந்த வர்த்தகர் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவருக்குமே வந்து பாதாள உலக குழுவோட நெருங்கின தொடர்பு இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது ரெண்டு பாதாள உலக குழுக்கள், ஒன்று வந்து படோவிட்ட அசங்க என்று சொல்லப்படுற அவருடைய பாதாள உலக குழு, மற்ற பாதாள உலக குழுவுக்கு என்ன பேர் என்று சொன்னா சூவா சமந்த என்று சொல்லி. எனவே இந்த ரெண்டு குழுவுக்கு இடையில வந்து போட்டியாம். என்ன போட்டி என்று சொன்னா, யார் கூட போதைப் பொருள் விற்கிறது, யார் வந்து கூட பகுதிகளை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறது, ரெண்டு பேர்லயும் யார் பெரியாள், இதுதானே போட்டி. எனவே இந்த போட்டியில வந்து ரெண்டு குழுக்களும் வந்து மாத்தி மாத்தி ஒரு ஆள் ஒரு ஆள் சுடுறது. அந்த அடிப்படையில தான் நேற்றிரவு இந்த வர்த்தகர் மேல துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. நேற்றிரவு 9 மணி போல தெஹிவளை பகுதியில் இருக்கக்கூடிய கடற்கரையில ஒரு உணவகம் ஒன்றினுடைய உரிமையாளர் தான் இந்த வர்த்தகர். 55 வயது. அவருடைய பேர் வந்து DA Sanath Balasuriya என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவரை வந்து எல்லாரும் சனா மாமா சனா மாமா என்று சொல்லி அழைக்கிறதாம் அந்த பகுதியில. அந்த சனா மாமா தான் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கார். காலமா வந்த செய்திகள்ல ஒரு துப்பாக்கிதாரி என்று சொல்லி சொல்லப்பட்டது. ஆனா இப்ப வந்திருக்கிற செய்திகள்ல இரண்டு துப்பாக்கிதாரிகள் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. ரெண்டு பேருமே வந்து தப்பியோடி விட்டார்கள். நாங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்த்தோம் என்று சொன்னா, போன வருஷத்துல இருந்தே 2025ஆம் ஆண்டுல இருந்தே நிறைய துப்பாக்கி சூட்டு சம்பவங்களும் நிறைய பேர் கொல்லப்பட்டதும் தானே. ஆனா சாகர ஒரு தரமே வந்து சாதாரண ஆட்கள் இல்லை, எல்லாருமே ஏதோ ஒரு தொடர்புள்ளாக்கள், போதைப் பொருள் கடத்தல் அல்லது பாதாள உலக குழு தொடர்பு, ஏதோ ஒரு விஷயத்தோட தொடர்புள்ளாக்கள் தான். எனவே இவர்கள் வந்து தங்களுக்குள்ள இந்த மாதிரி மாத்தி மாத்தி சுடுபடுறதால அரசாங்கத்துக்கு தான் நன்மை. ஏன் சொல்லுங்க பாப்போம், இவையில வந்து நீ கைது செய்து இப்போ இந்த அவையில கொண்ட விளக்கமறியல்ல வச்சு நீதிமன்றத்தில் முற்படுத்தி அவைக்கு வந்து 10-15 போலீஸ் வந்து காவலில் நிற்கணும், பிறகு அவையில வந்து பஸ்ஸில் ஏற்றி கொண்டு திரியணும், கொண்ட சிறைக்கு அடைக்கணும். ஏற்கனவே சிறைச்சாலையெல்லாம் நிரம்பி வழியுது, இப்போ புதுசாக சிறைச்சாலை கட்ட போகுது அரசாங்கம். எனவே இப்படியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எனவே இவையில வச்சு ஓராட்டி கொண்டிருக்கிறத விட இருக்கிற எல்லா குழுக்களும் வந்து தங்களுக்குள்ள மாத்தி மாத்தி சுடுபட்டு இந்த மாதிரி தங்களோட முடிவை தாங்களே தேடிக்கொண்டா ஒரு பிரச்சனையுமே இல்லை போல நடக்குது. அரசாங்கத்துக்கு நிறைய செலவு மிச்சம். யாழ்ப்பாணத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு வாகன விபத்து ஒன்று இடம்பெற்று அதிலே 6 பேர் காயமடைந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதி இருக்குதானே, கஸ்தூரியார் வீதியில வந்து ஒரு வேனும் ஒரு மோட்டார் சைக்கிளும் வந்து நேருக்கு நேரம் மோதினதில் மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்த 2 பேரும் பிறகு வேனில் இருந்த 4 பேரும் என்று சொல்லி மொத்தமாக 6 பேர் காயமடைந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த 6 பேர்ல ஒருவருடைய நிலைமை வந்து கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அவர் அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விபத்து சம்பந்தமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
மீண்டும் அரசியலில் ஈடுபட போவதாக டக்ளஸ் சிவானந்தா அறிவித்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், நேற்று 9ஆம் தேதி அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார் கம்பஹா நீதிமன்றத்தால். அப்ப பிணையில வெளியில வந்த பிறகு உடனடியாக அவர் வந்து ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, தான் கைது செய்யப்பட்டதால பொதுமக்களுக்கு வந்து மிகுந்த அதிர்ச்சி அடைந்தார்கள் என்று சொல்லியிருக்கார். யார் அந்த பொதுமக்கள் என்று தெரியல, யார் அதிர்ச்சி அடைந்தன்னு தெரியல. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் யாராவது அதிர்ச்சி அடைஞ்சீங்களா இல்லையான்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள் என்று சொல்லி அவர் சொல்லி வச்சுக்கார். அதோட அனைவருக்கும் நன்றி என்று சொல்லி, தன்னை பிணையில் எடுத்தவர்கள், தனக்கு உதவி செய்தவர்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் நன்றி சொல்லி வச்சுக்கார். அது என்ன அடிப்படையில் அந்த நன்றி சொல்லப்பட்ட என்று சொல்லி தெரியல, இருந்தாலும் ஜனாதிபதிக்கும் நன்றி சொல்லி வச்சுக்கார். அதோட இன்னும் ஒரு வசனம் சொல்லியிருக்கார், தான் வந்து முன்பை விட இன்னும் தீவிரமாக அரசியலில் ஈடுபட போவதாக சொல்லியிருக்கார். அது சாத்தியமில்லை, இருந்தாலும் தன்னுடைய மன ஆறுதலுக்கு சொன்னார் என்னவோ தெரியல, முன்பை விட தீவிரமாக அரசியலில் ஈடுபட போவதாக சொல்லியிருக்கார் டக்ளஸ் சிவானந்தா. ஆனா எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னா, தான் கைது செய்யப்பட்டதால மக்கள் வந்து அதிர்ச்சி அடைந்தார்கள் என்று சொல்லியிருக்கார் தானே, யார் அந்த மக்கள் என்றதான் தெரியல. ஓம் தானே. இன்று ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற இருந்தது. இருந்தாலும் கடைசி நேரத்தில் போலீசார் வந்து அந்த சம்பவத்தில் ஈடுபட இருந்த 2 பேரையும் வந்து கைது செய்திருக்கின்றார்கள். அதனால அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மட்டக்குளிய பகுதியில் நடந்திருக்குது. நாங்கள் வழக்கமாக செய்திகளில் சொல்லுவோம் தானே, மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத 2 நபர்கள் என்று சொல்லி அந்த 2 பேரும் வந்து ஒரு மோட்டார் சைக்கிளில் போய் கொண்டு வந்திருக்கணும், யாரையோ சுடுறதுக்காக போய் கொண்டு வந்திருக்கணும். போலீஸுக்கு விளங்கிட்டது, இவன் நடவடிக்கை வந்து பிள்ளையா கிடக்குது, ஆட்களை பார்த்தாலும் பிள்ளையா கிடக்குன்னு சொல்லி மறைச்சு செக் பண்ணி பார்த்தா உண்மையிலேயே யாரையோ சுடத்தான் போய் கொண்டு வந்திருக்கணும். ஒரு வர்த்தகரை வந்து சுடுறதுக்காக போய் கொண்டு வந்தவையாம். அந்த வர்த்தகர் வந்து வத்தளை பகுதியைச் சேர்ந்த வர்த்தகராம். ஏதோ ஒரு அலுவலுக்காக மட்டக்குளிய பகுதிக்கு போயிருக்கிறார். அப்ப இவைக்கு வந்து சுர்ராக்களுக்கு வந்து முதலே தெரிஞ்சிருக்குது, இத்தனை மணிக்கு இன்ன இடத்துல அந்த குறிப்பிட்ட வர்த்தகர் வாரார் என்று சொல்லி. எனவே இவையிலும் அங்கே போயிருக்கிறோம் போய் சுடுறதுக்கு. அதுக்கிடையில வந்து போலீஸ் பிடிச்சிட்டுது. அவையிட்ட இருந்து ஒரு ரிவால்வர் வகை துப்பாக்கியும் அதுக்கு தேவையான சன்னங்களும் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு அவையில் 2 பேரையும் பிடிச்சி வச்சு விசாரிக்கக்குள்ள இவைக்கு உதவி செய்த இன்னும் 2 பேர் இருந்தவையாம். அவையிலையும் இப்போ போலீஸ் வந்து கைது செய்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 4 பேர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. அந்த குறிப்பிட்ட வர்த்தகர், வத்தளையைச் சேர்ந்த அந்த வர்த்தகர் வந்து தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளார். வெளிநாடுகளில் வேலை வாய்ப்பு பெற்று தருகிறோம் என்று சொல்லி ஏமாத்தி கொண்டு திரிஞ்ச ஒரு 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இருக்குத்தானே, அவர்கள் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் போலீசார் இவர்களை கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட ஆட்கள்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா ஏராளமான பொருட்கள் வச்சிருந்தவையாம். அதாவது துபாயில இருந்து, துபாயில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் இருக்குத்தானே, அந்த கம்பெனிகள்ல இருந்து வந்த கடிதங்கள் மாதிரி, அதாவது துபாயில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் வந்து அந்த கடிதத்தை கொடுக்குற மாதிரி, இந்த மாதிரி எங்களோட கம்பெனியில வந்து வேலை வாய்ப்பு இருக்குது, இத்தனை பேருக்கு இவ்வளவு சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி அந்த கடிதங்கள் கொடுப்பினம் தானே. அதே மாதிரி மாதிரி கடிதங்கள் 10 கடிதங்கள் வச்சிருந்தவையாம். பார்த்தா அச்சு அசல் ஒரிஜினல் கடிதம் மாதிரியே இருந்ததாம். அது முதலாவது. அடுத்தது வந்து 27 அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் வச்சிருந்தவையாம், விண்ணப்ப படிவங்கள்.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பெற்றுத்தரோம் என்று சொல்லி, அதை விட ஏராளமான ரப்பர் ஸ்டாம்ப் முத்திரைகள் எல்லாம் வச்சிருந்தவையாம். பாடசாலை அதிபர்களுடைய முத்திரைகள், மற்றது திணைக்கள தலைவர்களுடைய முத்திரைகள் என்று சொல்லி. இப்ப நீங்க வந்து இலங்கையில ஒரு இடத்துல வேலை செய்றீங்க, அந்த வேலையில வந்து உங்களுக்கு சம்பளம் காணாது. அப்ப அதை விட்டு விலத்தி நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணும் வேலைக்குன்னு சொன்னா அந்த நீங்க வேலை செய்யற இடத்துல வந்து அனுமதி வாங்கத்தானே வேணும். ஆனா இங்க வந்து இவேற்றை நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா அதை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. அவையில் வந்து நீங்க எந்த கம்பெனியில வேலை செய்றீங்களோ அந்த கம்பெனியின் லீவ் லெட்டர் மாதிரி எல்லாம் அடிச்சு ரப்பர் ஸ்டாம்ப் எல்லாம் குத்தி உங்களுடைய பொஸ் மாதிரியே கையெழுத்தெல்லாம் போட்டு உங்களுக்கு எல்லாம் செய்து தருவினமாம். அவ்வளவு திறமையா வேலை செய்திருக்கணும் 5 பேரும். இப்ப அந்த 5 பேரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த 5 பேருமே வந்து கொழும்பினுடைய வெவ்வேறு பகுதிகளில் வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. இலங்கை முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு 2500 வரையான பார்மசிஸ் மருந்தகங்கள் வந்து மூடப்படுவதற்கான ஆபத்துக்கள் இருப்பதாக சொல்லப்படுது. எதுக்காக பார்மசிகளை வந்து மூடினோம் என்று சொன்னா, அரசாங்கம் வந்து இந்த வருஷத்திலிருந்து 2026ஆம் ஆண்டுலேருந்து புதிய சட்டம் ஒன்றை கொண்டு வந்திருக்குது. அதாவது புதிய சட்டம் என்று இல்லை, ஏற்கனவே இருக்கிற பழைய சட்டம் தான். அதை வந்து இந்த 2026ஆம் ஆண்டுலேருந்து இறுக்கி பிடிக்கணும். அது என்ன சட்டம் என்று சொன்னா, ஒவ்வொரு ஃபார்மசிலையும் வந்து அந்த ஃபார்மசி திறந்திருக்கிற நேரம் இருக்குத்தானே, ஒரு தகுதியான மருந்தாளர் இருந்துதான் மருந்துகளை கொடுக்கணும் என்று சொல்லி அது ஏற்கனவே இருக்கிற சட்டம் தான். ஆனால் கண்ணும் காணாமல் விடப்பட்டது. என்னென்னு சொன்னா எல்லா ஃபார்மசிக்கும் தகுதியான மருந்தாளர்கள் கிடைப்பினம் இல்லை தானே. அதால என்ன செய்வினம் சொன்னா, அந்த தொழில் தெரிஞ்சாக்கள், இப்போ ஒரு ஆள் வந்து ஃபார்மசியில் வேலை செய்கிறாருன்னு சொன்னா 5-10 வருஷம் வேலை செய்கிறாருன்னு சொன்னா அவருக்கு எல்லா மருந்துகளும் வந்து பழகிரும். எந்த மருந்து எங்க கிடக்குது, எந்த வருத்தத்துக்கு எந்த மருந்து கொடுக்கணும்னு சொல்லி எல்லாம் பழகிரும் தானே. எனவே அந்த அடிப்படையில் வந்து அனுபவ அடிப்படையில் தான் நிறைய ஃபார்மசிகளில் வந்து ஆட்கள் வேலை செய்யணும்னு சொல்லி, ஆனால் அது இனி செல்லுபடியாகாது. சரியான தகுதி உள்ள ஆட்கள் வந்து ஃபார்மசிகளில் வேலை செய்யணும். அந்த அடிப்படையில் வந்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 2500 ஃபார்மசிஸ் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்காம். அவைகள் வந்து உடனடியாக தகுதியான மருந்தாளர்களை நியமிக்கல என்று சொன்னால் தங்களுடைய ஃபார்மசியில வந்து அவர்களுக்கு 2026ஆம் ஆண்டுக்கான அனுமதி வந்து மறுக்கப்படும், லைசன்ஸ் வந்து புதுப்பிக்கப்பட மாட்டாது என்று சொல்லி தேசிய மருந்து ஒழுங்கு ஆணையகம் அவர்கள் வந்து அறிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த 2500 ஃபார்மசிகளும் வந்து உடனடியாக தகுதியான மருந்தாளர்களை நியமிக்கணும். அப்படி இல்லை என்று சொன்னால் ஃபார்மசிகள் வந்து மூடப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. இது வந்து வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன் சொல்லுங்க பாப்போம், இப்போ ஃபார்மசியில் வந்து நம்பித்தானே மருந்து இருக்க போகிறோம். அப்போ அங்கே அனுபவம் இல்லாதால் புதால் வந்து வேலைக்கு இருக்கும்போது மருந்துகளை மாறிக்கிறி கொடுக்கக்குள்ள பிரச்சனை தானே. எனவே வந்து இந்த விஷயம் வந்து வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். எல்லா ஃபார்மசிஸும் வந்து தகுதியான ஆட்களுக்கு வேலை கொடுத்துட்டா ஒரு பிரச்சனையுமே இல்லை. அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மரம் ஒன்று இருக்குது, பெரிய மரம் ஒன்று, ஒரு ஆலமரம் ஒன்று வைங்கவன். அதுக்குள்ள ஒரு குந்து ஒன்று இருக்குது. அந்த குந்தில் வந்து ஒரு ஆள் இருக்கிறார். அதாவது வேட்டி சட்டையில இருக்கிறார், தோளில் வந்து ஒரு துண்டு போட்டிருக்கார். எங்களோட ஊர்களில் வந்து ஐயா மாதிரி இருப்பினம் தானே, அதே மாதிரி அந்த மரத்துக்குள்ள குந்தி கொண்டிருக்கிறார். பக்கத்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் சஜித் பிரேமதாசா போறார். சஜித் பிரேமதாசா பார்த்து இவர் சொல்றார், கவனம் போனே மாறி உங்களுக்கு நீங்களே நம்பிக்கை இல்லா பிரேரணை கொண்டு வந்துட போறீங்கன்னு சொல்லி. ஏன் சொல்லுங்க பாப்போம், இப்போ எதிர்கட்சியாக்களுக்கு தான் வேலை, மாற்றி மாற்றி நம்பிக்கை இல்லா பிரேரணை, தொட்டதுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லா பிரேரணை கொண்டு வந்தபடி இப்போ பார்த்தா கடைசியாக பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு போயினமாம். எனவே அதனால தான் இவர் சொல்றார், மாறி உங்களுக்கு நீங்களே கொண்டு வந்துட போறீங்க என்று சொல்லி. எனவே அப்படி போகுது நாட்டு நிலைமை. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.